எனதருமை சிவனாசி யூடியூப் சேனல் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். சிவபுராணம் கதைகள் பகுதியில் தொடர்ந்து நாம் இன்று போகேஸ்வரின் பக்தன் எனும் தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாரகை என்றொரு அரக்கி இருந்தாள். அவள் பார்வதியை பூஜை செய்து பெரும் வலிமை பெற்றிருந்தாள். அத்துடன் அவள் தேவைக்கென ஒரு வனமும் நினைத்த மாத்திரத்தில் அந்த வனத்தை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்லும் வல்லமையையும் பெற்றிருந்தாள். அவளை கண்ட மாத்திரத்திலேயே மக்கள் நடுங்கினர். அரக்கி தன் மனம் போனபடி சஞ்சாரம் செய்து சாதுக்களை கொடுமைப்படுத்தி வந்தாள். அவள் கணவன் தாருகன் முனிவர்களையும் அந்தணர்களையும் மிரட்டி நித்திய கர்மாக்களை செய்ய விடாது தடுத்திருந்தான். எல்லோருமாக ஒன்று சேர்ந்து அருவ முனிவரிடம் சென்று முறையிட்டனர். அருவ முனிவர் மகா தேஜஸ்வி, சிவபெருமானிடம் என்றும் குறையாத பக்தி கொண்டவர். அனுதினமும் ஈசனை வழிபட தவற மாட்டார். அவரை சரணடைந்து அரக்கர்களின் கொடுமையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார். சாதுக்கள் படும் வேதனையை கண்டு முனிவர் கண்ணீர் வடித்தார். பெரியோர்களே, கவலைப்பட வேண்டாம். அந்த அரக்கர்கள் இனி உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு எந்த தீங்கு இழைத்தாலும் அவர்கள் அப்போதே சாம்பலாகிவிடுவர் என்று அபயம் கொடுத்து அரக்கர்களுக்கு சாபமிட்டார் முனிவர். முனிவர்களும் மகிழ்ச்சியோடு அருவ முனிவரின் ஆசிரமம் அருகிலேயே இருந்து கொண்டு நித்திய கர்மானுஷ்டானங்களை நிறைவேற்றி சிவபூஜையில் ஈடுபட்டு வந்தனர். அருவ முனிவரின் சாபத்தை கேட்டு தாரகை பெரிதும் விசனம் கொண்டாள். அவள் கொட்டம் அடங்க வேண்டியதாகிவிட்டதே. ஆகவே அவள் அந்த இடத்தை விட்டு தன்னுடைய வனத்தோடு மேற்கு கடற்கரையில் ஓரிடத்தில் போய் தங்கினாள். சமுத்திர மார்க்கமாக வரும் வியாபாரிகளை பிடித்து வந்து அவர்களிடமிருந்து பொருட்களை கைப்பற்றி கொண்டு சிறையில் அடைத்து வைப்பாள். அவ்வாறு தாரகையால் சிறையில் அடைக்கப்பட்ட வைசியர்களில் சுப்பிரியன் என்பவனும் ஒருவன். அவன் மிகுந்த சிவபக்தன். சிறையில் தன்னோடு அடைக்கப்பட்டிருப்பவர்களையும் சிவபக்தனாக்கினான். அவர்கள் அரக்கியை பற்றிய பயம் கொஞ்சமில்லாது சிறையிலேயே சிவலிங்கத்தை செய்து அதற்கு நாள்தோறும் பூஜை செய்து வந்தனர். பகவான் அவர்கள் பூஜையால் மனமகிழ்ந்து அவர்கள் முன்பு தோன்றினார். சுப்பிரியன் பகவானை மும்முறை வலம் வந்து அவர் பாதங்களில் பணிந்து பல வகையாக துதித்தான். பின்னர், பிரபு, இந்த சிறையிலிருந்து எங்களுக்கு எப்போதுதான் விடுதலையோ?
தாங்கள் தான் அனுகிரகிக்க வேண்டும் என்று வேண்டினான். சிவபெருமான் பாசுபதாஸ்திரத்தை அவனுக்கு அளித்து, இந்த அஸ்திரம் உங்களை அரக்கர்களிடமிருந்து காப்பாற்றும் என்று அருளி மறைந்தார். சிறையினுள் நடந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி காவலர்கள் அறிந்தனர். உடனே விஷயம் தாருகையிடம் தெரிவிக்கப்பட்டது. அநேக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சிறைக்கு வந்தனர் அரக்கர்கள். அடே மூடர்களா, எங்களுடைய இடத்திலிருந்து கொண்டே உங்களுக்கு இத்தனை துணிவா? உங்களை என்ன செய்கிறோம் பார் என்று சீறியபடி அவர்களை சூழ்ந்து கொண்டனர். சுப்பிரியனோ மற்றவர்களை பயப்படாதிருக்கும்படி சொல்லி மனத்திலேயே கைலாசநாதனை தியானித்து அவரால் கொடுக்கப்பட்ட பாசுபதாஸ்திரத்தை அரக்கர்களை நோக்கி எய்தான். இமைக்கும் நேரத்தில் எதிர்த்து வந்த அரக்கர்கள் யாவரும் அழிந்து போனார்கள். சுப்பிரியன் தன்னோடு சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுதலை செய்து அனுப்பினான். இதற்குள் தாருகைக்கு சிறைச்சாலை நடைபெற்ற அரக்கர்களின் அழிவு பற்றிய செய்தி கிடைத்தது. பரமசிவனால் அளிக்கப்பட்ட பாசுபதாஸ்திரத்தை வைத்திருக்கும் வரையில் சுப்பிரியனை ஒன்றும் செய்ய முடியாதென்பதை அறிந்தாள். அவனால் மேலும் அரக்கர் குலம் அழிந்து போவதை தடுக்க எண்ணம் கொண்டவளாய் பார்வதியை குறித்து தவம் மேற்கொண்டாள். தாருகை பார்வதியிடம் அளவில்லா பக்தி கொண்டிருந்தபடியால் அவளுக்கு தேவியின் தரிசனம் விரைவிலேயே கிட்டியது. மகேஸ்வரி தாயே, எங்கள் குலம் அழிந்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. தாங்கள் தான் எங்கள் மீது கருணை கொண்டு அவ்வாறு ஏற்படாதிருக்க அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். தாருகை, வருத்தப்படாதே, என் நாதனிடம் தெரிவித்து ஆவண செய்கிறேன் என்று உறுதிமொழி கொடுத்து மறைந்தாள் தேவி. சிவபெருமான் அதை அறிந்தபோது மிகவும் சீற்றமடைந்தார். தேவி, என்ன காரியம் செய்து விட்டாய்? அந்த துஷ்டர்களின் வம்சம் அழியாமல் இருக்க வழி செய்வதாக வாக்கு கொடுத்து விட்டாயே என்றார். நாதா, தாருகை என் பக்தை, அவள் கேட்கும் வரத்தை கொடுக்காமல் இருக்க முடியாதே. தாங்கள் தான் இதற்கொரு வழி காண வேண்டும் என்று தெரிவித்தாள் பார்வதி. தேவி, உன் விருப்பப்படி நான் சம்மதிக்கிறேன். கலியுகம் முடிந்து கிருதயுகத்தின் ஆரம்பத்தில் நைசதன பட்டணத்தில் மகாசேனராஜன் மகனாக வீரசேனன் என்பவன் தோன்றுவான். அவன் என்னிடம் அதிக பக்தி கொண்டு பன்னிரண்டு வருஷம் சிவபூஜை செய்து என் அருளால் சகல வலிமையும் பெறுவான். மரத்தால் மீன் போன்ற படகு ஒன்று செய்து அதன் பக்கங்களில் ஈயத்தகடு அடித்து அதில் ஏறி சமுத்திரத்தை கடந்து தாரகை இருக்கும் வனத்தை அடைவான். அங்கே ஓர் தனியிடத்தில் கோயில் கொண்டுள்ள என்னை ஆராதித்து பாசுபஸ்திரத்தை அடைவான். அதை கொண்டு அவன் தாரகை அழித்து வெற்றியோடு திரும்புவான். அதுவரை நான் அங்கேயே போகேஸ்வரராக எழுந்தருளியிருப்பேன் என்றார் சிவபெருமான். நன்றி, வணக்கம் சிவனாசி யூடியூப் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.